ராசிக்கு சர்ச்சையா வெற்றியா ராஜஜோகமா? September மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூராட்டாதி மாத பலன். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகின்றது, உங்களின் கிரக பேச்சுகள் என்ன மாதிரி இடம்பெறப் போகின்றது, உங்களுக்கான மன வாழ்க்கை, தொழில், பொருளாதாரம் போன்றன, மாணவர்களின் கல்வி போன்றன எப்படி அமையப் போகின்றது, சக ஆரோக்கியத்திலிருந்து சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை ஓல் வெள்ளை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் பார்த்துக் கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணுவதன் மூலம் என்னுடன் தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கலாம். அனைவரும் கணபதியின் ஆசீர்வாதத்துடன் இது இந்த சேனலானது Vasiragi கைரேகையின் ஜோதிடமும் சேனலாகும். இதில் இந்த வீடியோவின் கீழே இருக்கிற கொமானில் நீங்கள் லைக் பண்ணி பகிர்ந்துட்டு கொமான் மூலம் ஒட்டு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். உங்கள் சம்பந்தமாக உங்கள் திருமண வாழ்க்கை பற்றியா, இல்லாட்டி உங்கள் குடும்ப நிலைமையில் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றியோ, இல்லாட்டி வேறு என்னாலும் பிரச்சனைகள் பற்றியோ ஏதாவது சம்பந்தமாக எழுதி கேளுங்கள், உங்களுக்கான பதில் கிடைக்கும். சரி, உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். முழுமையாக கேட்கணும் என்றால் எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு September மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சில மாதம் இந்த மாதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். குற்று பகவான் மாதம் முழுவதும் ஒன்பதாவது வீட்டில் இருப்பார். அதன் பார்வை உங்கள் ராசியின் மீது இருக்கும். இது சரியான முடிவுகள் எடுக்க உதவும் உங்களுக்கு. இது தவிர ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் பேச்சியாவதால் ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். இருப்பினும் ராசி அதிபதியான புதன் மாதத் தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் நிதி நிலை மேம்படும். இருப்பினும் சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதும் சனி ஆறாம் வீட்டில் இருப்பதும் செலவுகளை அதிகரிக்கும். அதாவது வருமானம், தொழிலில் மேம்பாடு, வருமானம் அதிகரித்தாலும் அதுக்கேற்ப செலவுகளும் அதிகரிக்கும். சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதும் சனி ஆறாம் வீட்டில் இருப்பதாலும் செலவுகள் அதிகரிக்கும். எந்த விதமான பணிபுரிபவர்கள் எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டும். எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருங்கள். தொழிலில் தொழில் செய்பவர்கள் அவர்கள் அவ்வாறு செய்வதை தவிர்த்தால் இந்த மாதம் வேலையில் நல்ல வெற்றியை தரும். நீங்கள் தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்தான தொழில் செய்தான நீங்கள் எந்தவித சர்ச்சையிலும் சிக்காமல் இருப்பதன் மூலம் உங்களுக்கு வெற்றி தரும் மாதமாக இருக்கும். உங்கள் வேலை மற்றும் உங்கள் ஆற்றலால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வணிக பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளுக்கு மாதம் முதல் பகுதியில் மீதமானதாக இருந்தாலும் இரண்டாம் பகுதியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதலியிடம் எதையும் மறைக்காமல் உங்கள் மனதில் உள்ளதை நிறைவேற்ற முயற்சிக்கவும். எந்தவிதமான மறைப்பும் உறவில் சந்தேகத்தை உண்டாக்கும். அன்பு உள்ளவர்களிடம் உங்கள் அன்பை வெளிக்காட்டவும். திருமணமானவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். அதாவது சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வந்து போகும். ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். மறுபுறம் பரஸ்பர மோதல்களும் இருக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்தில் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் கன்னிராசி என்பர்களே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படும். பிற்பகுதியில் கவனம் தேவை. உங்களுக்கான மாணவர்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். கன்னிராசி என்பர்களே படிப்பில் ஏ ஏற்றம் காணப்படும். உங்கள் வராம் சில சவால்களை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் படிப்படியாக உங்கள் வேகத்தையும் உங்கள் பாதையையும் பெறுவீர்கள். குடும்ப வாழ்வில் ஓரளவு மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள் கன்னிராசி என்பவர்களே. இது உங்கள் வேலையில் வெற்றி பெற உதவும். பரிகாரம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பகிருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பரிகாரத்தை பார்க்கலாம். பரிகாரம் வந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சோத்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்யவும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டும் கன்னி ராசி என்பர்களே. அடுத்ததாக துலா ராசிக்கு எப்படி என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.